எனவே உண்மையிலேயே உங்க காதல் வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக மாறணும், அதிகமான சந்தோஷம் பெருகணும் அப்படின்னா உங்க காதல் வாழ்க்கையில நீங்க முக்கியமான இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும். எனவே அதன் காரணமாக உங்க எதிர்காலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். சிறப்பான ஒரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை ஐப்பசி பத்தாம் தேதியிலிருந்து பதினாறு வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார துலாம் ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக முப்பத்தி ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. அடுத்ததாக கடைசி மாற்றமாக இரண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பதினாறாம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது பகவானுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு முக்கியமான இரண்டு நாட்களை தவிர உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அந்த நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இரண்டரை நாட்கள் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க இந்த வாரத்துல. ஸோ அந்த சந்திராஷ்டம தினத்துல மட்டும் நீங்க தினசரி வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க நண்பர்களே. வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களது லட்சியங்கள் என்னவோ, உங்களது இலக்கு என்னவோ அதை நோக்கிய சிந்தனைகளை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல உத்வேகத்தை அளிக்கும் நண்பர்களே. கொஞ்சம் உங்களுக்கு வழக்கத்தை விட ஆற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இந்த தினம் இந்த மாதிரி உணர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க தேவைக்கு அதிகமான வேலைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அதனால மனதளவில் இன்னும் சோர்வு அதிகமாகும். மனதளவில் நீங்கள் சோர்வு சுமை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு எப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது அவசியம். ஓய்வு நேரமே கிடைக்கலனாலும் நீங்கள் ஓய்வு நேரத்தை உருவாக்கி ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு உங்க வேலையில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி தர இந்த வாரம் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தேவையில்லாத செலவுகளை இந்த வாரத்தில் நீங்க செய்யக்கூடாதுங்க. அதனால உங்களுடைய நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக நீக்கிக் கொள்ள முடியும். இந்த வாரம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே லட்சியத்தை நோக்கி உழைக்கக்கூடிய சிந்தனைகளை நீங்கள் அடைவதற்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் நல்ல ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் தொடர்பான செயல்பாடுகளில் இந்த வாரம் நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு இங்கே பேச்சுக்களை எந்த பேச்சுக்களையும் இந்த வாரம் நீங்க பேசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாராத சில பேருடைய சந்திப்புகள் மூலமாக மனதளவில் நல்ல மாற்றங்கள் அற்புதமான மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்காக காத்திருக்குங்க. அந்த மாதிரி மீட்டிங்ஸ் எல்லாம் நீங்க நிறைய கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நீங்கள் அமைவீங்க. பேச்சுக்களை நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா பேச்சுவார்த்தைகள் சுபகாரியம் தொடர்பாக, ஏதாவது மங்கள நிகழ்ச்சிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நீங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள், அது சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை எல்லாமே இப்பொழுது அமைதி நண்பர்களை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மங்களகரமாக நடத்துவதற்கு உகந்த ஒரு வாரங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புத்துணர்வு உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது எது அவசியமோ அந்த செலவுகளை மட்டும் பண்ணுங்க. எது எது பொருள் வந்து தேவையோ அந்த பொருளையே நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணுங்க. மற்ற பொருள்கள் எதுவுமே தேவையில்லாமல் நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எதிர்காலத்தில் மோசமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் அதன் மூலமாக உருவாகலாம். அதனால முற்றிலும் ரொம்ப அவசியமான தேவையான பொருட்களை மட்டுமே வாங்குறது இந்த வாரம் நீங்கள் மனசுல கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நகைகள் நிறைய வாங்குவாங்க. பழைய நகையை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் காசு போட்டு புதிய நகைகள் வாங்குவாங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவாங்க. அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலுடைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக உடனடியாக கிடைப்பதற்கு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் போதுமானது நண்பர்களே. ஸோ மறக்காம அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வியாபார வாழ்க்கை இந்த வாரம் எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் முக்கியமான சில நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நவீனமான லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்லாம் நீங்கள் வாங்கி உங்கள் வியாபாரத்தை வந்து சிறப்பாக முன்னேற்றத்தை செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். முன்னேற்றம் அதன் மூலமாக இருக்கும் நண்பர்களே. உங்கள் வியாபாரத்தில் மிகச்சிறந்த பணியாளர்கள், நல்ல திறமை கொண்ட பணியாளர்கள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி சிறப்பான பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலமாக முன்னேற்றம் இருக்கு. அந்த மாதிரி புதிய ஊழியர்கள், திறமைசாலியான ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக வியாபாரம் சூப்பராகி உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது உங்களது கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க ஏதாவது தகுந்த சன்மானம் கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக மிகச்சிறந்த நல்ல ஒரு பலன்களை உங்களது ஊழியர்கள் இந்த வாரம் கிடைக்கப் பெறுவாங்க. பிரபல சில நிறுவனங்களுடைய அழைப்பு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் இன்னும் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய புதிய ஒப்பந்தங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அனுகூலமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரங்க இந்த வாரம். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. அலுவலக பணிகளில் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துல சில பேர் வந்து பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பெறுறது நல்ல நிம்மதியை பெற்று பெற்று தருங்கிறதுனால நீங்க ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு விரும்பிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சில ப்ரமோஷன்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. ஒருவேளை அலுவலகத்துல நீங்க ஏதாவது பண உதவிகள், கடன் உதவிகள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கடன் உதவிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பெண்டிங்காக இருக்கக்கூடிய உங்க வேலைகளை வந்து பணம் தட்டுப்பாடுனால நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் இந்த வாரம் நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில உங்க டேலண்ட் முழுமையாக வெளிப்படும். அதன் மூலமாக நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குது நண்பர்களே. டேலண்டை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாக அமையும். அந்த அளவுக்கு சிறப்பான சூழல் உங்களுக்கு அமையும்.
உங்களது அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் வந்து உங்களுடைய ஸ்டைல் பிடிக்காம உங்களுக்கு சில வெறுப்புணர்வை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அந்த விதத்தை பார்த்துட்டு கொஞ்சம் அதிருப்தியா இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. எனவே நீங்க வந்து செய்யக்கூடிய வேலைகள் செய்யக்கூடிய வேலைகளுடைய அந்த பணி அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது உங்களது வேலைகளை நீங்கள் எப்படியெல்லாம் மேம்படுத்துறது அப்படின்ட்டு நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த மாதிரி மற்றவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து செய்யும் போது அது கண்டிப்பாக ஒரு புகைச்சலாக மனதுக்குள்ளாரையே புகஞ்சிட்டு இருக்கும். அது உங்களுக்கு நல்லதல்ல. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மிக மிக திருப்தியாக மற்றவங்க இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் அப்பப்போ கண்காணிச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு பகைமை உணர்வுகள் ஏற்படலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுடைய திட்டங்களை வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய விதத்தை வந்து நீங்கள் மறுபரிசீலனை செய்து தேவைக்கேற்ப பொருத்தமான நல்ல முன்னேற்றங்களை செய்து கொள்வது உங்களது அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது சொந்த பந்தங்கள் வழியில நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குதுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபிலேயே இருக்கக்கூடிய தம்பதியரிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. இந்த வாரம் உங்களது குடும்ப வாழ்க்கையில சில குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அதிகமான நல்ல முக்கியத்துவம் நீங்க பெறுவீங்க நண்பர்களே. உங்களுடைய விஐபி தனம் அந்த செல்வாக்கு வந்து இந்த வாரம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களால் பாராட்டப்படுவீங்க. இதன் காரணமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நீங்கள் அதிகமாக ஒரு ப்ரெஷர் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கலந்தாலோசித்து மற்றவங்க கருத்துக்களையும் கேட்டு பெற்றுக்கொண்டு தகுந்த முடிவுகளை எடுத்து ஆலோசனைகளை எடுத்து நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு செல்வாக்கான வாரமாக இந்த வாரம் அமையுங்க. காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது உங்களுடைய மனக்குறந்த காதலருடைய நடத்தை வந்து உங்களுடைய பார்வையில கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களை மனசுல எந்த சந்தேகம் இருந்தாலும் அதை அப்பப்போ உட்கார்ந்து பேசி நேரம் கொடுத்து நீங்கள் பேசி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது அன்புக்குரியவரை கோபப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யக்கூடாது. அது இன்னும் பெரிய டென்ஷனை ஏற்படுத்திடும். ஸோ உங்க சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை குறித்து உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்கள் மண் குறைந்த காதலருடன் உட்கார்ந்து பேசுங்க. அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களது காதலர் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உட்கார்ந்து பேசி அவருடைய பிடிக்காத விஷயங்களை மாற்றிக்கொள்ள சொல்லி நீங்கள் அறிவுறுத்தலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். மாறாக கோபப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ காதல் வாழ்க்கையில கோபம் வேண்டாம். இந்த வாரம் மாணவர்களுக்கு படிப்புல வந்து இத்தனை நாளாக கவனம் சிதறுது அப்படின்ற மாதிரி புகார்கள் வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருந்தாலும் இப்பொழுது மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. ஏன்னா இந்த காலத்துல கல்வியின் மூலமாக மிக மிக சிறப்பான நல்ல பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கல்வியில முழு ஈடுபாடு ஆர்வம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவனம் சிதறாமல் மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்க நண்பர்கள் மூலமாகவும் மாணவர்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் எல்லா விதமான படிப்பில் இருக்கக்கூடிய தடைகளும் விலக பெற்று நீங்கள் அதிகமான நல்ல முன்னேற்றத்தை கல்வியில் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுங்க. கவனம் கூடக்கூடிய வாரமாக கல்வி வாழ்க்கை அமையும். சரிங்க, என்ன வழிபாடுகள் இந்த வாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் நீங்கள் முடிந்த அளவுக்கு நேரம் கிடைக்கும் போது நாகதேவர்களை வழிபட்டு வாருங்கள். நாகதேவர்களை வழிபடுவதன் மூலமாக உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். சிறப்பாக திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்கள், பொன்னான கருத்துக்களை தயங்காமல் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின தினசரி ராசி பலன்களுடனும் அடுத்த வார ராசி பலன்களுடனும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.